தோத்தா என்ன தோத்துட்டு போறோம், தோத்தா என்ன தோத்துட்டு போறோம். தோல்வி என்பது தோல்வி அல்ல, வெற்றியின் தாய் என்பதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். வெற்றி என்பது தோல்வியின் குழந்தைதான் என்பதை கற்றறிந்த பெருமக்கள் இளைய தலைமுறை பிள்ளை தத்துவங்களை படியுங்கள். இதுதான் ஆக சிறந்த தத்துவம். தோல்வி சொல்கிறது, என்னை தொட்டுவிட்டு சென்றவன் தோற்றதாக வரலாற்றில் செய்தில்லைங்குது. வெற்றி எப்போதும் உன்னை சிரித்து மகிழ வைக்கும், தோல்வி எப்போதும் சிந்தித்து வெல்ல வைக்கும். எளிதில் வென்றவனின் இதயம் பூவை விட மெல்லிதாக இருக்கும். தோற்று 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 போய் வென்றவனின் இதயம் இரும்பை விட கடினமாக இருக்குங்கிறான். இப்ப எனக்கு வெற்றி வந்தா அப்படி இருக்கும், நான் எவ்வளவு கடினப்பட்டு இவளை தொடுத்தேன் பாரு. பார்த்தவன ஃபர்ஸ்ட் சைட்டுங்கிற லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்னு பார்த்தவொன்னே ஒரு பொண்ணு உன்னை அந்த பொண்ணோட அருமை தெரியாது. ஆனா ஒரு 5-6 வருஷம் அவ பின்னாடி இப்படி சுத்த விட்டு அலைய விட்டு அப்படியே இது பண்ணி அவளுத்த செருப்படி வாங்கி விளக்கு மாத்தடி வாங்கி காரி மூஞ்சில துப்பி அதுக்கப்புறம் I love you நான் வச்சுக்க, அந்த காதலின் ஆழம் டெப்த் இருக்குல்ல, அதான்டா டீப் லவ். என் தம்பி சிரிக்கிறான், அண்ணன் என்னடா லவ் எல்லாம் பேசுன்னு. இவங்க மேல இருக்க லவ்ல தான்டா இந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கே. ஐயோ என் தம்பி, ஐயோ.